ஆ, என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஊ ஆவாமே ஊ ஆ. இவ்வளோ நேரம் ட்ரெஸ் பண்ணி விட்டு தலை சீவி விட்டு உங்களை ரெடி பண்ணது நானு. உங்க அம்மாவை பார்த்து நீ ஊ ஆனிக்கிட்டு இருக்க. டேய் குட்டி, இங்க பாருடா. டேய் என்ன பாருடா. செல்லோ, டேய் தங்கம் குட்டா செல்லக்குட்டி, என்ன வேணும் தங்கத்துக்கு? என்ன பசிச்சுட்டா? ம்? ஓ சரி சரி, கம்ப்ளைண்ட் பண்றியாடா நீ என்னை பத்தி? ஆமா, அடப்பாவி. ம், நான் கூட அங்க ஒருத்தன் இருக்கான், அவனும் அவன் மாமா மாதிரி தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்பதான் தெரியுது நீயும் அந்த லூசு ரகு மாதிரி தான். குழந்தைகிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்களா? அவனுக்கு என்ன தெரியும்? தங்கம் செல்லக்குட்டியா நீங்க? தங்கம். ம், அவனுக்கு என்ன தெரியும்னு கேட்டீங்க. எப்படி பேசுறான் பாத்தீங்களா? எல்லாம் என்னோட ட்ரைனிங் தான். என்னம்மா இங்க பாருங்க, நல்லா பேசி விளையாடிக்கோ. இன்னைக்கு நம்ம இங்க இருந்து ஊருக்கு கிளம்புறோம், சரியா? ஊருக்கு போறீங்களா? ம் ஆமா, நேற்று நைட்டே சொன்னல நான் பாட்டி கூட கிளம்புறேனே. இப்போ என்ன ஊருக்கு போறீங்களான்னு கேட்குறீங்க? சண்டைலாம் போட்டது யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம். ஆம், நான் கொஞ்ச நாள் போயிட்டு அங்கே ரேஷ்மா, ரகு, ஆம், அப்புறம் பாட்டி, ரோஷன் எல்லாரும் கூடயும் இருந்துட்டு வரேன் ப்ளீஸ். முத்துமாரி கிட்ட சொல்லிட்டீங்களா? ஆம், உங்ககிட்ட தான் கேட்குறேன். இல்லை சொல்லலை. அவங்களுக்கும் தெரியணும்ல. என்ன தெரியணும்? இல்லை என்ன தெரியணும்? கூட்டிகிட்டு வந்து விட்ட நாள்லேருந்து ஒரு ஃபோன் பண்ணி எப்படி இருக்குன்னு கூட கேட்க மாட்டாங்க. ஏதாச்சும் தேவையா, தேவைப்படுதா, வாங்கிட்டு வரணுமா, அங்கே ஓகே தானா எல்லாமே? சரி ஓகே, இங்கே எல்லாரும் சேஃபான இடத்துல தான் விட்டுட்டு போகிறாங்கன்னு நம்பிக்கையில் அவர் விட்டுட்டு போயிருக்காரு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி கேட்கணும்ல. இதெல்லாம் பேசி எதுவும் ஆக போகிறதில்ல. தங்கம், நம்ம பாட்டி வந்த உடனே ஃபங்க்ஷன் முடிஞ்சிட்டு தங்கத்துக்கு பேர் சொல்லிட்டு கிளம்பிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான், சரியா? நீங்க அம்மா செல்லமா தானே இருப்பீங்க. டேய், இவ்வளோ நேரம் சத்தம் கொடுத்துட்டு இருந்தல்ல, உன் அப்பனை திட்டின உடனே அமைதியாயிட்டியோ? ம், அவனா மாதிரி நடிக்கிற நீயும் என்கிட்ட. சரி இரு, அடி கொடுக்குற உனக்கு. ஆ அது சரி, அவனுக்கு பசிச்சிருக்குமா இருக்கும், அதான் அழுகுறான். இப்பதான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணோம், டென் மினிட்ஸ் கூட ஆகல. பசிக்கும்னு சொல்லிட்டு தான் ரெண்டு சைடும் ஃபீட் பண்ணிட்டு தான் அவனை படுக்க வச்சனே. சரி அவனுக்கு பால் கொடுங்க, பசிக்கும்ல. செல்லம், எவ்வளவு அழகா சமத்த குரல் கொடுக்குறான் பாருங்க இப்பவுமே. ஆமா ஆமா, அடி கொடுக்கணும். என்னடா வேற சுச்சு போயிட்டானோ? சரி இருங்க, நான் தூக்கி பார்க்கறேன். இருங்க இருங்க, நானே தூக்கி பார்க்கறேன். சோரிம்மா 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 சோ சோ சோரிம்மா சோரிம்மா. ம், இதே மாதிரி நல்லா பழக்கம் படுத்திட்டீங்க. என்ன தேடுறானோ இல்லையோ, கண்டிப்பா அவன் இங்கேருந்து கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் உங்களை நல்லா தேடுவான், அழுதுகிட்டே இருக்க போறான். அது மட்டும் எனக்கு நல்லா தெரிஞ்சுட்டு. தூக்குன உடனே எப்படி அழுதி நிறுத்திட்டான் பாருங்க. நீங்க வேணா போங்க, நானும் இவங்களும் இங்கே இருந்துக்கிறோம். என்னம்மா தங்கம்? ம்? ஆ, அப்புறம் இந்த ட்ரெஸ் தான் ஃபங்க்ஷனுக்கு போட போறீங்களா? ம் ஆமாம். இதுக்கு என்ன? இல்லை அது வந்து எல்லாருமே வருவாங்கல்ல, இது ரொம்ப சிம்பிளாக இருக்குது அதான். ஆ, என்னோட ஜுவல் இருக்குது, அது வேணால் போட்டுக்கிறீங்களா? இல்லை இல்லை அனு, எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு எதுவும் தேவையும் இல்லை. இதுவே எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. என்னுடைய கம்ஃபர்டபுளுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் ட்ரெஸ் பண்ணியிருக்கேன். ஷ், இதெல்லாம் எனக்கு வேண்டாம். அனு, ஆ வாங்க அத்தை.
ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு ஜம்முன்னு இருக்கானே தங்கம்.
ம் ஆமாம் அத்தை, ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணியாச்சு. கீழே அந்த தொட்டில ரெடி பண்ணியாச்சா அத்தை?
ஆ ஆமாம்மா, இனிமேல் ஆட்கள் ஒன்று ஒன்றா வர ஆரம்பிச்சிடும். சரியா? நீங்கள் கிளம்பணுன்னா கிளம்பி ரெடியாக இருந்துக்கோங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் கிளம்பி இருந்தால் அது நல்லா இருக்காது. உங்ககிட்ட தான் சொல்கிறேன், கிளம்பணுன்னா கிளம்பி இருந்துக்கோங்கன்னு சொல்லி.
இன்னும் இங்கே எல்லாரும் கிளம்பி ரெடியாகி தான் இருக்காங்கன்னு சொல்லணும். அத்தை நாங்கள் கிளம்பிட்டோம்.
ம் சரிம்மா. முத்துமாரி எப்போ வரேன்னு சொன்னானா?
ஆ, பிரியா உங்ககிட்ட தான். எனக்கு தெரியாதானோ?
ம் விளங்குனா மாதிரி தான். கட்டின புருஷன் எப்போ வருவான் ஏது வருவான்னு தெரியாதான். நல்லா குத்துக்கல்லு மாதிரி உக்காந்துக்கிட்டு என்னென்ன காரியத்துக்கு எந்தெந்த நேரத்தில் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு உட்காரணும்னு கொஞ்சம் கூட விவஸ்தையே இல்லாமல் பண்ணிக்கிட்டு. அனு, இதெல்லாம் சுத்தமாக நல்லாவே இல்லை சொல்லிட்டேன். ஆமாம், நானாக வந்து பேசுறதுனால எனக்கு ஒன்றும் தன்மானம் இல்லைன்னுலாம் அர்த்தம் இல்லை. ஏதோ நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் ஆச்சே, நாலு பேர் முன்னாடி அசிங்கப்பட வேண்டாம்னு சொல்லிட்டு தான் பேசிக்கிட்டு கிடக்கேன். கேட்குற கேள்விக்கு திமுறை பாரு, திமுறை.
இல்லை அத்தை, உங்ககிட்ட பேலன்ஸ் இல்லை. என்னதான் ஃபோன் பண்ண சொன்னாங்க, நான் மறந்துட்டேன். நான் தான் அத்தை மறந்துட்டேன். ஆ, நான் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு சொல்கிறேன் அத்தை.
ஓ அப்படியா, சரி கேட்டுட்டு சொல்லுமா, கீழே இருக்கேன்.
ம் சரிங்க அத்தை. நீங்கள் ஏன் போய் சொல்கிறீங்க? சொல்ல வேண்டியதானே அவங்க பிள்ளையோட லட்சணத்தை. ஒரு ஃபோன் கூட பண்ணி பேச மாட்டார் அப்படின்னு தெரியட்டும். நீங்கள் எதுக்கு போய் சொல்கிறீங்க அவங்கக்கிட்ட? ஃபங்க்ஷன் நேரத்தில் எதுக்கு நம்ம சண்டை போட்டுக்கிட்டு? ப்ளீஸ். அப்புறம் யாராச்சும் எதனா சொல்லுவாங்க, நீங்கள் எந்த ஜொல்லும் போடாமல் இப்படி இருந்தீங்கன்னா. ஆ, இது வில்லேஜில், அதனால தான் சொல்கிறேன். இது ரொம்ப பழைய சேலை மாதிரி இருக்குது. மேபி உங்கள் கம்ஃபர்ட்டுக்காண்டி நீங்கள் கட்டியிருக்கீங்க, நான் ஒத்துக்கிறேன். ஆ, ஒரு ஜுவல்லாச்சும் போடலாம்ல அதுக்கு மேட்சிங்காக. என்கிட்ட இருக்குது, நான் எடுத்துகிட்டு வரேன், நீங்கள் போட்டுக்கிறீங்களா? ம் ப்ளீஸ். யாரனா எதனா சொல்லுவாங்க. அதான் அழகாக இருக்குது தொட்டில். அணுவுக்கு பிள்ளை பிறந்ததுக்கப்புறமா இதே மாதிரி ஒன்று ஏற்பாடு பண்ணணும். வீட்டில் எப்பவுமே இருக்கிற மாதிரி. அணுவுக்கு பிள்ளை பிறந்தா எப்பவுமே இங்கே தானே இருப்பா, அப்புறம் என்ன?
அதானே, கொஞ்சம் கூட திமிர் அடங்காதது. இதெல்லாம் சொல்லு கேட்டு அடங்கும் இதெல்லாம்.
என்னாச்சு மைனி? என்னாச்சு என்னாச்சு மைனி? கோவத்தில் வந்திருக்கீங்களா என்ன?
என்னன்னு சொல்றது இளவரசி? இல்லை இதெல்லாம் சொல்லுக்கு அடங்கும்னு நினைக்கிறியா? இதெல்லாம் மேலே கிடக்கிறது. நேத்தே என் மோகனுக்கு ஃபோனை பண்ணி சொல்லியிருக்கணும். நீ தான் சண்டை வந்துடும் அது இதுன்னு சொல்லிட்டு வாய் அடைச்சிட்டா. என்னென்ன பேச்சு பேசுது. ஃபோன் பண்ணி கேட்டியா அவனுக்குங்கிறேன், நான் ஏன் ஃபோன் பண்ணணுங்கிறா. நல்ல திமிர் கொளுத்து போய் தான் அலையறா போல.
மைனி, ஃபங்க்ஷனுக்கு எல்லாரும் வர ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி நேரத்தில் சண்டையை போட்டுக்கிட்டு இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தால் நல்லாவா இருக்கும்? அமைதியாக இருங்க. ஆமாம் சரி, அதெல்லாம் விடுங்க. மேலே ரெண்டு பேரும் கிளம்பிட்டாளுங்களா இல்லையா? காலையில் வச்சு மேலேயே தான் இருக்காங்க.
ம் கிளம்பியிருக்கா. ஒரு அழுக்கு சேலையை உடுத்த மாதிரி உடுத்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கா. வேற சேலை மாற்றினா நல்லா தான் இருக்கும். கழுத்தில் ஒன்றும் போடாமல் மொட்டையாக உட்காந்துக்கிட்டு இருக்கா. வரவ எல்லாரும் நாலு கேள்வி என்ன தான் பிடிச்சி கேட்கணும், அதனாலேயே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க போல கங்கணம் கட்டிக்கிட்டு. என்னத்த சொல்லுறது, நம்ம வீட்டில் வந்து வாட்சி தான் அந்த மாதிரி இருக்கு. எல்லாம் என் தலையெழுத்து கூட்டிக்கிட்டு வந்திருக்கான்.
பிரியா அப்பெல்லாம் இல்லை மைனி, சொன்னா சொல்லுபடி கேட்டுப்பா. நான் வேணா போய் சொல்லட்டா?
மகாராணியை அப்படி ஒன்றும் தாங்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. அவங்க வீட்டிலேருந்து வரதானே செய்வாங்க. சொல்கிறேன், கேட்பாங்களா என்ன கழுத்தில் ஒன்றுமே இல்லாமல் இருக்குன்னு? அப்போ சொல்கிறேன் என்னென்ன நடக்குது இங்கே, என்னென்ன கூத்து நடக்குதுன்னு சொல்லிட்டு. மகாராணி நினச்சிக்கிட்டு இருக்காங்க போல அவங்க இஷ்டத்துக்குலாம் நம்ம ஆடுவோம்னு சொல்லிட்டு. அந்த கதைலாம் இங்கே நடக்காது. இன்னைக்கு இருக்குது. ஆமாம், ஃபங்க்ஷன் முடியட்டும் தான் நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்ன திமிரு இவளுக்கு.
சின்ன பிள்ளை விடுங்க மைனி.
யாரு அவ?
பாட்டி அடடே ரோசனே, வாங்க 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 குட்டி, வாங்கம்மா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்கம்மா. வாயா தங்கம்.
ஆ நாங்கள் நல்லா இருக்கோம்மா.
<laughs>
இது சூப்பரா இருக்கு. எனக்கா?
உங்களுக்கு வேணுமா இது?
ஆ, ஆ, இங்க இங்க என்ன இருக்கும்? எதுக்கு இந்த பாக்ஸ் இருக்கு இங்க?
நல்லா பேச கத்துக்கிட்டான் போல. போன வாட்டி வரும்போதுல இந்த அளவுக்கு பேசல.
வாய் சரியான வாய், என்ன வாயாடுறான் வீட்டில். அப்போ பேச வேண்டாமா? வீட்டில் இன்னும் இதுக்கு மேலே பேசுவான் என்கிட்டலாம்.
அப்படியே தங்கம்.
பாட்டி, உங்களுக்கு அ, இப்படி ஒன் டூ த்ரீ ஃபோர் தெரியுமா?
ஐயோ பாட்டிக்கு தெரியாதே. பாட்டிக்கு நீங்க சொல்லி தரீங்களா? ம், பாட்டி கத்துக்கிறம்மா. பாட்டிக்கு உங்களை மாதிரி குட்டி பேரன் வீட்லயே இருந்தா பாட்டிக்கு நீங்க சொல்லி தருவீங்களா? பாட்டி கூட யாருமே இல்லைல்ல, அதை பாட்டிக்கு சொல்லித்தர யாருமே இல்லடி தங்கம். நீங்க பாட்டி கூட இருந்து கத்து கொடுக்குறீங்களா?
ஆ, ஆ சரி, நானே உங்களுக்கு ஒன் டூ த்ரீ, அதுக்கப்புறம் ஏபிசிடி, அதுக்கப்புறமா அதுக்கப்புறமா வேற என்ன வேற என்ன படிச்சேன் எல்லாம் சொல்லி தரேன்.
என்ன நீங்க மட்டும் வந்திருக்கீங்க, யாருமே காங்கல? நேத்தே வந்திருப்பீங்கன்னு நினைச்சேன். ஆமா, அனுவும் சொல்லிக்கிட்டு இருந்தா, நேத்தே ரகு தம்பியும் ரோஷனும் வரதா, ரெண்டு பேரும் வருவாங்க வருவாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருந்தா நான் வரவே இல்லை.
ஆஸ்பத்திரியில் நிறைய வேலைன்னு சொல்லிட்டு ராத்திரி லேட்டாக தான் வீட்டுக்கே வந்தான். அதான் வர முடியல.
ம், நீங்க ரெண்டு பேர் மட்டும் வந்திருக்கீங்க, மற்றவங்களாம் எங்க?
அவங்க அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. நேற்று வர முடியாததுக்கு காரணமும் அதுதான். இல்லைன்னா நான் கூட காலையில் இவனை கூட்டிகிட்டு வந்துடலாம் தான் நினச்சேன். நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தா திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டா. அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போயிட்டு சரி பண்ணிட்டு ராத்திரி தான் நாங்களே வீட்டுக்கு வந்தோம்.
உடம்பு சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே சொல்றீங்க.
இல்லை இல்லை, இவ சாப்பிடாம கொள்ளாம அந்த பிள்ளையை நினச்சிக்கிட்டு கல்யாணம் எப்போ பண்ணுவா ஏது பண்ணுவான்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தாளா. அதுவும் இல்லாமல் அந்த பிள்ளையோட மாமியார் வேறு வீட்டில் இல்லாத நாங்கள் யாருமே இல்லாத நேரமாக வந்து பேசியிருப்பாப்பில. கண்டதையும் பேசணுன்னே அதையும் இதையும் போட்டு யோசிச்சுக்கிட்டு பிள்ளை வாழ்க்கை என்ன ஆகுமோன்னு சாப்பிடாமே கடந்திருக்கா. அதை இவன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்திருக்கா அழுதுகிட்டு. அந்த நேரம் சாப்பிடாததுனால மயக்கம் போட்டு விழுந்துட்டா. ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு குளுக்கோஸ் ஏற்றிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். நல்லா தான் இருக்கா இப்போ. அதான் ஆஸ்பத்திரிக்கு மறுபடியும் போயிட்டு பிபி மட்டும் செக் பண்ணிட்டு அப்படியே குழந்தைக்கு எதனா பொருள் வாங்கிட்டு வரேன்ட்டு போயிருக்காங்க.
அப்போ நீங்க மட்டுமா வந்தீங்க?
இல்லைம்மா, புருஷன் பொண்டாட்டி அதுக்கப்புறம் மொவ அவ கூட வரேன்னு சொல்லிட்டா. ஏதோ ஆஸ்பத்திரியில் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் ரகு கூட வந்துட்டோம்.
ஆ சரி சரி. தம்பி எங்க?
வெளியே கார் நிறுத்திட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கான்.
நாங்கள் ஒருத்தி வந்தவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு எதுவுமே தராமல் நின்று பேசிக்கிட்டு கிடக்கோம். நீங்கள் மேலே போங்க, மேலே தான் இருக்காங்க. சாப்பிட்றதுக்கு எதனா எடுத்துகிட்டு வரோம்.
சாப்பிட்றதுக்குலாம் எதுவுமே வேண்டாம், வயிறு ஃபுல்லாக தான் இருக்குது. வீட்டில் எதுவும் சமைக்கல. அவர் வேலை செய்கிறோன்னு வர வேண்டாம்னு சொல்லிட்டுமா ரெண்டு நாளாக இவ தான் செஞ்சுக்கிட்டு இருந்தா. இவளுக்கு உடம்பு முடியலன்னு செய்ய முடியல. ரேஸ்மா அந்த அளவுக்கு வேலைலாம் செஞ்சுக்க மாட்டா. நம்மளுக்கு இப்போ வேலை செய்கிற மாதிரியா இருக்கு. அதை வர வழியிலேயே கடையிலேயே வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வந்துட்டான்.
நீங்கள் வரேன்னு முன்னாடி சொல்ல வேண்டியதை, நீங்கள் சாப்பாடை ரெடி பண்ணாமல் இருக்கோம், ஆட்கள் இல்லாத மாதிரி வெளியே சாப்பிட்டு வந்திருக்கீங்க.
இதில் என்னம்மா இருக்குது? மதியம் எப்படி இங்கே தானே சாப்பிட போகிறோம், அப்புறம் என்ன பொறுமையாக சாப்பிட்டுக்கிறோம், எதுவும் வேண்டாம்.
அங்கோ உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா?
ஐஸ்கிரீம் இருக்கா?
ஆமாம், ஐஸ்கிரீம் மூக்குலேயே வச்சு திணிங்க. ஏற்கனவே சளி பிடிச்சிருக்கா, இதில் ஐஸ்கிரீம் வேறு வேறு எதுவும் வேண்டாம். இவன் யாட கூடமும் இப்படி தான் கேட்பான். நாங்கள் மேலே போய் பேசிட்டு அவங்களே மொத்தமாக அப்படியே கீழே கூட்டிகிட்டு வரோம். ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ண வேண்டியதானே?
ஆ ஆமாம், யாருக்கும் சொல்லலாம் செய்யல. சும்மான உங்கள் வீட்டுக்கு, அதுக்கப்புறம் இங்கே இருக்கிறவங்க அவ்வளோதான். மற்றபடி வேறு யாருக்கும் சொல்லலை, சிம்பிளாகவே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டான் அவன்.
ஆ சரி. ரோசனே, நீங்கள் இங்கே இருக்கீங்களா இல்லை மேலே வரீங்களா?
பாட்டி, ஆ நான் மேல குட்டி தம்பி இருக்கான்ல, அங்க விளையாட போறேன்.
குட்டி தம்பிலாம் உங்களுக்கு தெரியுமா?
அது நேற்றுல சொல்லிக்கிட்டே இருந்தோம் காலையில் குட்டி தம்பியை பார்க்க போகலான்னு சொல்லிட்டு, அதனால அப்படி சொல்கிறான் அவன். மற்றபடி அவனுக்கு அந்த அளவுக்குல ஞாபகம் இருக்காது. அதை குட்டி தம்பியை கூட்டிக்கிட்டே போகிறோமே, அப்புறம் என்ன, வீட்டில் கூட்டிகிட்டு போய் வச்சுக்கிட்டு எவ்வளோ நேரம் வேணா விளையாடு என்ன.
ஆ சரி.
சரி, நாங்கள் மேலே பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆ சரிங்கம்மா.
இளவரசி, இளவரசி, இந்த அம்மா என்ன பேசிக்கிட்டே இருக்கும்போது மேலே குட்டி தம்பி இருக்கான் கூட்டிக்கிட்டே போக போகிறோமே அப்புறம் என்னன்னு சொல்கிறாங்க.
என்னாச்சு மினி, சொல்லுங்க.
பிள்ளைய கூட்டிகிட்டு போகிற எண்ணத்தில் தான் வந்திருக்காங்களோ அங்கேருந்து? ஆ,
அவன் இப்போ சொன்ன அழுவான்ல, அதனால அவன் சந்தோஷப்படணும்னு சொல்லியிருப்பாங்களா இருக்கும். அது எப்படி கூட்டிட்டு போவாங்க? ரெண்டு மாசம் கூட இன்னும் ஆகலையே.
கூட்டிகிட்டு போகிறேன்னு எதனா பேச்சு வரட்டும், அப்போ இருக்கு நான் யாருன்னு தெரியும். ஆமாம்,
அப்படிலாம் எதுவுமே இருக்காது. நீங்கள் போயிட்டு வந்தவங்களை முதல்ல கவனிப்போம் வாங்க.
ம் சரி.
Thank you ma'am.
ஏன் ரீனா, நான் நேற்றே லீவுன்னு சொல்லிட்டேன். இன்னைக்கு மறுபடியும் கால் பண்ணி இம்பார்ட்டண்டான சைன் பண்ண டிஸ்சார்ஜ் ஃபார்ம்லாம் இருக்குன்னு சொல்கிறீங்க. நான் நேற்றே தெளிவாக சொல்ல தானே செஞ்சேன், ஏதாச்சும் இம்பார்ட்டண்டான சைன் பண்ண வேண்டிய டாக்குமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லி. அப்போ தெரியாதா உங்களுக்கு? சொல்லுங்கள்.
சாரி மேம், அது சார் பார்க்குறேன்னு சொல்லியிருந்தாரு. சார் நைட்டு ஷிஃப்ட்டுக்கு முன்னாடியே கிளம்பிட்டார் மேம். ஜெனிஃபர் மேம் தான் ஹேண்ட் அவுட் பண்ணிட்டு இருந்தாங்க ஷிஃப்ட்டை. ஸோ ஜெனிஃபர் மேம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்களாம். அஹ், நானே காலையில் தான் மேம் ஷிஃப்ட் வந்ததுக்கப்புறம் தான் டாக்குமெண்ட் பார்த்தேன் மேம். அதான் உங்களுக்கு கால் பண்ணேன். சார் கால் பண்ணேன் மேம், சார் பிக் பண்ணலை மேம். ஆதி சாரும் வரல. ஸோ அதனால தான் மேம் உங்களுக்கு கால் பண்ணேன். சாரி மேம், டிஸ்டர்ப் பண்ணியிருந்தா.
ரெண்டு பேருமே இல்லையா? ஆதி, ரகு?
யா மேம், ரெண்டு பேரும் இல்லைன்னு தான் மேம் சொல்லியிருந்தாங்க சிஸ்டர்ஸ். நைட் ஷிஃப்ட் பார்த்தவங்க. அஹ், நான் டே ஷிஃப்ட் மேம், நான் அதனால் எனக்கு தெரியல மேம்.
ம் ஓகே ம் ஓகே நான் பேசிக்கிறேன். இனிமேல் டாக்குமெண்ட் எதனா சைன் பண்ணணும் அப்படின்னா அந்த ஷிஃப்ட்டில் இருக்கிறவங்கக்கிட்டேயே சைன் வாங்கிக்கோங்க. கால் பண்ணி இந்த மாதிரிலாம் எமர்ஜென்சி நேரத்தில் கால் பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு வர முடியுமா மேம்லாம் கேட்கக்கூடாது. Okay, this is a first and last warning.
Sorry ma'am. Okay ma'am.
ம் போங்க. ஆ ஒரு நிமிஷம், மார்னிங் ஷிஃப்ட்டுக்கு யாரெல்லாம் வந்திருக்காங்க?
ஓ ஓ ஓ டார்லிங், என்னை பற்றி தானே கேட்குறீங்க? இதோ வரேன். ஷ்ஷ், சொல்லாதீங்க.
மேம் அது வந்து
ஷிஃப்ட்டுக்கு நீங்கள் வந்து நேரம் ஆயிட்டு தானே? ஷிஃப்ட் யார் அட்டன் பண்ணாங்கன்னு கூடவா தெரியாது? டாக்டர்ஸ் யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு கேட்டேன்.
மேம் அது ஜூனியர்ஸ் ரெண்டு பேரும் வந்திருக்காங்க மேம். சீனியர் சீனியர் அது
சீனியர் ராம்குமார் சார் வந்திருக்கேன். பேசலாமா?
ஆதி ஷிஃப்ட் கண்டினியூ பண்ணிப்பாங்க. ஓகே, ஸோ டாக்குமெண்ட் அங்கே எடுத்துகிட்டு போய் வச்சுருங்க.
ஆ okay ma'am.
Hi darling.
நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி கூப்பிடாதீங்கன்னு சொல்லி. உங்களுக்கு ஃபோன்லேயே சொன்னேன்ல கூப்பிடாதீங்கன்னு சொல்லி, கேட்காத உங்கள் காது? ஆ
என் காது கேட்காது.
ஆ கேட்காது கேட்காது, ரெண்டு கொடுத்தா கேட்கும்.
என்னது தா?
ஏய் அடி.
என்ன என் மைனா காலையிலே கோவமா நின்றுக்கிட்டு இருக்கீங்க? அப்படி என்ன இஷ்யூ ஆச்சு? ம்
அது ஒரு சின்ன டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன். ஆதி நான் இல்லைன்னா ரகு சைன் பண்ண வேண்டியது இருந்துச்சு.
அது இவனுங்க ரெண்டு பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இவங்க பெண்டிங்கில் அப்படியே வச்சுருக்காங்க. நான் நேற்று கேட்டேன், சொல்லவும் இல்லை. சரி ஆதி இல்லைன்னு ரகு சார் கிட்ட வாங்கிக்கலான்னு வச்சுட்டாங்களாம். காலையில் எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி டிஸ்சார்ஜ் ஃபார்மில் சைன் பண்ணணும் மேம்னு சொன்னாங்க. அதான் வந்தேன், அதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தேன், வேறு எதுவும் இல்லை.
சரி, வேற எதுவும் இல்லை. அப்புறம் எதுக்கு ஷிஃப்ட்டை வேற எந்த டாக்டர் கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு கேட்டீங்க டார்லிங்? என்ன பார்க்க தானே?
ஆமாம் ஆமாம், ஆசை தான் ரொம்ப. ஆமாம், இவரை பார்க்கறதுக்காண்டி வராங்க. எனக்கு வேறு வேலை இல்லை, உங்களை பார்க்கறதுக்காண்டி இவ்வளோ தூரம் வரேன். டாக்குமெண்ட் சைன் பண்ண வந்தேன்.
Hello hello hello, document sign பண்ணுறதுக்கு இப்போ தான் ஜஸ்ட் now சொன்னீங்க ஆதி ஷிஃப்ட் கண்டினியூ பண்ணிப்பான்ட்டு. ஆதியை வந்து சைன் பண்ணியிருப்பானே. மேடம் ஏன் அவ்வளோ அர்ஜென்ட்டாக வந்தீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? ம்
அம்மாவுக்கு பிபி செக்கப் பண்ணுறதுக்காண்டி வந்தேன். ஓகே, புரிஞ்சிச்சா?
ஓ சரி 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 சரி. அப்போது நீங்கள் என்ன பார்க்க வரல?
நான் ஏன் உங்களை பார்க்க வரணும்? என்ன இருக்குது ரெண்டு பேருக்குள்ள? சொல்லப்போனால் ரெண்டு பேருக்குள்ள ஒன்றும் இல்லை, இந்த கேப் தான் இருக்குது. சரியா?
ஏன் இந்த கேப் இருக்கிறது கூட உங்களுக்கு பிடிக்கலையா என்ன?
ஹலோ, ரொம்ப பேசாதீங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும். என்கிட்ட இவ்வளோ கேள்வி கேட்குறீங்கள, உங்களுக்கு ஃபோன் பண்ணலை எடுக்கலாம்ல? காலையிலேருந்து எத்தனை ஃபோன் பண்ணுறேன், எடுத்தால் என்ன உங்களுக்கு? ம், அவ்வளோ அலைய விடுறீங்க நீங்கள்.
அலைய விடல, ஒரு ஃபோன் எடுக்கலைன்னா என்ன நடக்குதுன்னு பார்க்கலான்னு சும்மா வெறுப்பேத்தி பார்த்தேன். ஆனால் என்னை தேடி நேராகவே வருவீங்கன்னு சத்தியமாக நினைக்கல. ச்சே, ஒரு ஃபோன் எடுக்கலன்னா நம்ம டார்லிங் நம்மளை தேடி வருவான்னு இப்போ தானே தெரியுது. அவ்வளோ லவ்.
ஆ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. லவ்வாமே லவ்வு. ம், நினச்சிக்கோங்க நீங்களே லவ்வுன்னு.
அப்போ இல்லை.
ம் இல்லை,
ம் சரி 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 சரி. இவ்வளோ அழகாக க்யூட்டாக சாரி கட்டிக்கிட்டு எங்கே போகிறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அது என் அத்தை பொண்ணோட பையனுக்கு பேர் வைக்கிறாங்க, அதான் அங்கே போகிறேன்.
ஆ, இங்கே குழந்தை பிறந்துச்சு அவங்களா?
ஆ ஆ ஆமாம்மா.
ம் அவனுக்கு நீ என்ன முறை வேணும்?
I think அத்தை தான் வருவேன்னு நினைக்கிறேன்.
அப்போ என் மருமகன் மருமகனுக்கு பேர் வைக்க போறாங்க, ஒரு வார்த்தை கூட சொல்லல. செம்ம கோவத்துல இருக்க ரேஷ்மா உங்க மேல. நானு
ம், இன்னும் கல்யாணமே ஆகலை, அதுக்குள்ளே மருமகனா? அதில் பாரு, அடி வாங்குவீங்க. போங்க, போய் வேலையை பாருங்க.
வேலையை தானே பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம் ஆமாம், என்கிட்ட நின்று பேசுறதுக்கு தான் சாருக்கு மந்த்லி ஆனால் சேல்ரி பேக்கேஜ்னு ஒன்று ப்ரிஃபர் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வேலை பார்க்குறாரு, வேலை. அடி வாங்குறது கன்ஃபார்ம்.
ம் அடி.
போயா.
ரேஷ்மா.
அம்மா.
அட வாங்கத்த, என்ன அந்த சைடு திரும்பி நிற்கிறீங்க?
இல்லைப்பா, பின்னாடி உங்கள் அப்பா வந்துகிட்டு இருந்தாரு, அதான் பார்க்குறேன் எங்கன்னு சொல்லி.
இப்போ எப்படி இருக்கு அத்தை உடம்பு, பரவாயில்லையா?
அத்தையா?
ஆ நல்லா இருக்கேன்ப்பா. இப்போ பரவாயில்லன்னு சொல்லிட்டாங்க. செக் பண்ணி பார்த்தாங்க டாக்டர். இப்போ எல்லாமே நார்மலாக தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்கப்பா. வீட்டில் ஒரு விசேஷம், அதான் குடும்பத்தோடு அங்கே போகிறோம்.
இப்போ அவர் கேட்டார் அவங்கக்கிட்ட?
ஆ ரேஷ்மா சொன்னாங்க. என்னதான் கூப்பிடவே இல்லை. ஏன் அத்தை, நானும் உங்க குடும்பத்தில் ஒருத்தன் இல்லையா?
ம், ஐயோ என்னப்பா நீ நீ எப்பவுமே எங்க வீட்டு பிள்ளை தானே?
ம் அது சரி.
ஏன்பா பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்ட? வா அப்படியே போய் பேர் வச்சுட்டு வருவோம். பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் தான், வேற எதுவும் இல்லை. இவளுக்கு அத்தை மாவே, அவளுக்கு தான் இங்கே கூட தான் பிரசவம் ஆச்சு, அவ தான்.
ஆ சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இப்போ தான். வேலை இருக்கு, நான் இன்னொரு நாள் வந்து பார்க்குறேன்.
ம் சரிப்பா, வீட்டுக்கு தான் அந்த பிள்ளை இன்னைக்கு கூட்டிகிட்டு வர போகிறோம். நீ வீட்டுக்கு வந்து பாரு நேரா.
அட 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 அட, வசதியாக போச்சு, கண்டிப்பாக வரேன்.
ஹலோ, ஒன்றும் வேண்டாம்.
பாருங்க அத்தை,
எடி சும்மா இரு, அவ கிடக்கா, நீ வாப்பா.
அம்மா
ஆ அப்புறம் உங்கள் வீட்டுக்கு வந்து பேசுகிறேன்னு சொல்லியிருந்தலப்பா. இன்னைக்கு வர முடியாது, இன்னைக்கு அங்கே போயிட்டு அப்படியே அந்த பிள்ளைய வர வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு எங்கள் மாமியார் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வரவங்கள நம்ம தானே கவனிக்கணும், அதனால அங்கே வர முடியாதுப்பா. நான் நாளைக்கு போல் எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு நான் என்னன்னு சொல்கிறேன், சரியா? ராத்திரி உனக்கு ஃபோன் பண்ணுறேன்ப்பா. உன் நம்பரு?
என் நம்பர் ரேஷ்மா கிட்ட இருக்கு, வாங்கிக்கோங்க.
கேட்டாங்களோ?
இருக்கு தானே? ம்.
ஓ அப்படியா, சரிப்பா. சரிப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு வாங்க. ரேஸ்மா கீழே இருக்கேன், பேசிட்டு வா.
ஐயோ அத்தை, உங்களை நினைச்சா எனக்கு ஒரே பெருமையா இருக்கு அத்தை.
என்னப்பா? அட போப்பா, நீ வேற.
பேசுறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை, கிளம்ப வேண்டியதுதான். பாய், போயிட்டு வரேன்.
ம் ஈவினிங் வரேன்.
ம் எதுக்கு ஈவினிங்கு? அடி வாங்குவ. ஈவினிங்லாம் வீட்டுக்கெலாம் வரக்கூடாது.
ம் வருவேன். எங்கள் அத்தை ஆசையாக இன்வைட் பண்ணியிருக்காங்க, அது எப்படி வராமல் இருப்பேன்? அதெல்லாம் கண்டிப்பாக வருவேன். வந்து ரேஷ்மா கூட இருந்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் போவேன், சரியா? ம் நாலு மணிக்கு டானு வீட்டில் இருப்பேன். ஸோ நீங்களும் இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் லீவ் போட்டுருங்க, ஓகே?
ஆமாம் ஆமாம், லீவ் போடுவாங்க. அடி வாங்குவ, நீலாம் வர வேண்டாம், சரியா?
நான் வருவேன், நீங்களும் இருக்கணும். அப்புறம் டார்லிங், லவ் you.
ஐயோ ஐயோ, என்னையா பண்ணுற? அம்மா பின்னாடி இருக்காங்க.
அவங்க போய் பத்து நிமிஷம் ஆகுது. உண்மையாக தான் சொல்கிறேன், அவங்க அப்பவுமே போயிட்டாங்க.
அம்மா
ஹலோ, உண்மையாக தான் சொல்கிறேன்.
சரி ஓகே, கிளம்புறேன். ஃபங்க்ஷன் வீட்டுக்கு நேரமாச்சு.
ஒரு பத்து நிமிஷம் கூட நின்று பேச மாட்டீங்க? ம்
இவ்வளோ நேரம் நின்று பேசியிருக்கேன்ல, அப்புறம் என்ன? அம்மாவும் அப்பாவும் என்ன நினைப்பாங்க? கீழே இருக்காங்கல்ல.
ஆமாம் ஆமாம், எப்பவுமே உங்கள் தம்பி என்ன நினைப்பாங்க, உங்கள் அம்மா என்ன நினைப்பாங்க, உங்கள் அப்பா என்ன நினைப்பாங்கன்னே நினச்சிக்கிட்டு இருங்க. இங்கே பாருங்க, நான் உங்களை தான் லவ் பண்ணுறேன், அவங்களெல்லாம் இல்லை, சரியா? அவங்க என்ன நினைச்சாலும் எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, நான் பேசுறதும் பிடிச்சிருக்கு. ஸோ நான் பேசிக்கிட்டு தான் இருப்பேன். அதை பற்றி யார் என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை. ஏன் காது கேட்காது யார் சொல்கிறதையும். ஓகே? ம் பார்த்து பத்திரமா போயிட்டு வீட்டுக்கு ரீச் ஆனதுக்கப்புறம் ஒரே ஒரு ஃபோன் கால் பண்ணி சொல்லிடுங்க. ம் ஷிஃப்ட்டை முடிச்சுட்டு அம்மா கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு டேரெக்டாக உங்கள் வீட்டுக்கு வந்துடுவேன்.
ம் வர வேண்டாம்.
ஏன் நான் வரக்கூடாதா பார்க்க?
நீங்கள் வரலாம். அந்த நேரத்தில் அது வந்து ரகுக்கு கல்யாணம் ஆகும்போது நானும் அவளும் சேர்ந்து ரகுவை ரொம்ப ஓட்டிட்டோம். அன்னைக்கு ஆதி ரகு என்னென்ன பாடுபடுத்துனாங்க, அதே மாதிரி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்ப கலாய்ப்பாங்க. வேண்டாம்.
ஐயோ, அந்த மாதிரிலாம் பேசினா தான் ஜாலியாக இருக்கும், என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். இதுக்கெல்லாம் பயந்தா எப்படி?
யோ சொன்ன கேட்க மாட்டியா? வராதன்றல்ல, சொல்கிறதே கேட்கக்கூடாதுன்ற முடிவில் இருக்க.
ம் கண்டிப்பாக வருவேன். செல்லம்ல வெள்ளம்ல.
ஆ என்ன சொன்ன என்ன சொன்ன?
ஆ, அது வந்து நீங்கள் என்னை பார்த்து செல்லம் வெல்லம் ஜாங்கிரி பேபிமா டார்லிங் அப்படிலாம் சொல்லுங்க, நான் வர மாட்டேன்.
முடியாது முடியாது, அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
அப்போ சரி.
என்ன அப்போ சரி?
ஆ, அப்போ சரின்னா அப்போ சரின்னு தான் அர்த்தம்.
அதான் என்ன?
அத உங்ககிட்ட சொல்ல முடியாது, நேரில் வந்து சொல்றேன்.
வேண்டான்னு சொல்கிறேன்ல.
வேணும்னு சொல்றேன்ல.
ம் போயா.
சரி, பார்த்து போயிட்டு வாங்க.
ஈவினிங் வருவீங்களா?
வரணுமா?
உங்கள் விருப்பம், வர்றதும் வராமல் இருக்கிறதும்.
என் ரேஷ்மாக்கு ஓகேனா வரேன்.
ஆ என்ன சொன்னீங்க?
ரேஷ்மாக்கு ஓகேனா வரேன்னு சொன்னேன்.
இல்லை இல்லை, அதுக்கு முன்னாடி என்னமோ சொன்னீங்களே.
ஏன் ரேஷ்மாக்கு ஓகேனா வரேன் அப்படின்னு சொன்னேன்.
ம் ரொம்ப தான். ஈவினிங் ஷிஃப்ட் முடிஞ்சிட்டு கால் பண்ணுங்கள், பேசலாம்.
ஆ,
பாய்.
பார்த்து போங்க.
ஆ.
அட அட வா ரகு வா.
அனு,
என்ன ரகு, நேத்து போன்ல கேட்டியே, அது போன்ல கிடைக்கலன்னு நேர்லயே வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கியோ?
என்ன உளறிட்டு இருக்க?
நான் வளரல, சார் தான் நேத்து கால் பண்ணி. ம்
நீ இப்ப எதுக்கு பல்ல பல்ல காமிச்சுக்கிட்டு இருக்க? அனு, நீ ஏன் மறைச்சிக்கிட்டே இருக்க? ம், சாரி சூப்பரா இருக்கு, அழகா இருக்க தெரியுமா? ம்.
உங்ககிட்ட நான் கேட்டேனா என் சாரி சூப்பரா இருக்கான்னு சொல்லி? உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க. தேவையில்லாம சாரி சூப்பரா இருக்கு அது சூப்பரா இருக்குன்ட்டு. உங்க வேலை என்ன, எதுக்கு வந்தீங்க அதை மட்டும் பார்த்துட்டு அப்படியே கிளம்புங்க. ஆமா, அனு என்ன நீ என்கிட்ட வந்தீங்கன்னா அடி வாங்குவீங்க.
ஏய், என் பொண்டாட்டிக்கிட்ட என்னடி சொல்லி வச்ச என்னை பத்தி?
சே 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 சே, நான் எதுவும் சொல்லல. தவளை தன் வாயால கெடுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கதை தான்.
ஏய், என்னடி பண்ண?
அதான் சொல்றேனே, நான் எதுவும் பண்ணலன்னு. எனக்கு யார்கிட்டயுமே பேசுறதுக்கு விருப்பம் இல்லை, தயவு செஞ்சு வெளியே போயிருங்க.
என்ன ஆச்சு சொல்லு. நீ ஏன் இப்ப மூஞ்ச திருப்பி வச்சுக்கிட்டு இருக்க?
வா முத்துமாரி வா. குழந்தைய பார்க்க வந்தியா? பிரியா கிட்ட பேச வந்தியா? நீங்க பேசுங்க. நீங்க இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்களே யார்கிட்டயும் பேச விருப்பம் இல்லைன்னு, அதே தான் நானும் சொல்றேன். குழந்தைய தூக்கிட்டு போனா தூக்கிட்டு போக சொல்லுங்க.
ரியா, நீ உன் புருஷன்கிட்ட சண்டை போட்டுட்டியா?
வாயை உடச்சிருவேன், அமைதியா இரு.
சொல்லுடி.
அதான் சொல்றல, வாயை உடச்சிருவேன், அமைதியா இருன்னு சொல்லி. இதுக்கு மேல பேசினா கண்டிப்பா செஞ்சிருவேன், பாத்துக்கோ.
அப்போ சண்டை போட்டுட்ட. சரி ஓகே, எனக்கு தான் கம்பெனி இல்லை யாரோன்னு நினச்சேன். முத்து மாதிரி இருக்காரு. ஆனால் நான் தான் பேச மாட்டேனே அவர் கூட. எப்படியாச்சும் எங்கள் ரெண்டு பேரும் பேச வையா.
உங்க ரெண்டு பேரும் பேச வைக்கிறதா எனக்கு வேலையா? உனக்கு வேணா நீயே பேசிக்கோ, மரியாதையா போயிரு எந்தி.
சரி அதை விடு, யாழி ஏன் கோவத்தில் இருக்கா?
ம் சார் நேற்று நைட்டு என்ன பண்ணீங்கன்னு தெரியலையா?
என்ன பண்ண? ஒண்ணுமே பண்ணலையே.
ஒன்றுமே பண்ணல சாரு. நேற்று நைட்டு ஃபுல்லாக ம் ஐ மீன் சரக்கு அடிச்சுட்டு ஃபோன் பண்ணீங்க. எத்தனை மணிக்கு? நடுராத்திரி பத்தரை மணிக்கு இங்கே ஃபோன் பண்ணி, அனு அனு எனக்கு உன்கிட்ட ஒன்று வேணும், எனக்கு தானு அப்படின்னு காமெடி பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. அது கூட பரவாயில்ல. என்னடா சொன்ன, அந்த லூசு பக்கத்தில் தானே இருக்கு, அந்த லூசு எப்படி இருக்குன்னு கேட்குறேன். என்னை பார்த்தா உனக்கு லூசு மாதிரியா தெரியுது? மவனே உன்ன மவனே, அவர் இருக்காரு, போனதுக்கப்புறம் இருக்கு இது உனக்கு.
இவ்வளவுமா பண்ண?
ம் இதுக்கு மேலேயும் பண்ண இல்லை. நடுராத்திரி பத்தரை மணிக்கு தான் உன் பொண்டாட்டி மேலே உனக்கு பாசம் வருமாடா?
பாசம் எப்போ வந்தா என்ன? பாசம் வேஷமாகாதுல்ல.
என்னுடைய பாசம் உண்மையான லவ். ம்
இந்த டைலாக்லாம் என்கிட்ட சொன்னா நான் ஏமாறுவேன், அவ ஏமாற மாட்டா. நீ அவகிட்டயே பேசிக்கோ. அனு, அவங்கள போக சொல்லு. காது கேட்கலையா ரகு? போங்க இங்கிருந்து.
ஏய், அவ என்ன சொல்லல?
ஆனா நான் உங்களை தான் சொல்றேன், இங்கிருந்து போங்க.
அடி பாவி, கட்டின புருஷனை இப்படி கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாம இப்படி வெளியே விரட்டி விடணும்னு நிற்கிறியே, உனக்கெல்லாம் ஈவு இரக்கமே இல்லையா? நீலாம் தமிழ்நாட்டு பொண்ணு தானா? சொல்லுடி. ம் யாராச்சும் கட்டின புருஷனை வெளியே போடா அப்படின்னு சொல்லுவாங்களா? ம் சொல்லுடி, உன்கிட்ட தான் கேட்குறேன், பதில் சொல்லு. பதில் இல்லைல்ல? ம் பதில் இருக்காது. எப்படி இருக்கும்? என் மேலே தப்பு இருந்தால் தானே இருக்கும். நான் தான் எந்த தப்புமே பண்ணலையே. இவன் என்னன்னா அநியாயமாக நான் நேற்று நைட்டு ஃபோன் பண்ணேன்றா. நான் அழகாக ஹாஸ்பிட்டல்லேருந்து ஷிஃப்ட் முடிச்சுட்டு அஹ், நானும் ஆதியும் வெளியே போனோம். வெளியே போயிட்டு வீட்டில் போய் படுத்து தூங்கிட்டேன். அஹ், எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. ஆமாம், நீங்கள் தேவையில்லாமல் என் மேலே கோவத்தில் இருக்க. இவ தான் எதனா சொல்லியிருப்பா.
ஒரு சின்ன திருத்தம், நீங்களும் ஆதியும் ஒன்னா கிளம்பி ஒரு வேலையா போனீங்கல்ல, அது குடிக்கிறதுக்கு, அப்படிதானே?
அப்படிலாம் இல்லை
சிரிக்காதீங்க ரகு, உங்களை பார்த்தாலே கோவமா வருது.
அனு.